8 பங்காக பிரித்த ஒரு பங்கு விதையை எடுத்து அது உள்ளே போட்டுட்டாங்க. அதன் பிறகு ரெண்டாவது லேயர் வைக்கோல் போடுறாங்க. அது ஒரு 10 சென்டிமீட்டர் ஹைட்டுக்கு வரும். 10 சென்டிமீட்டர் ஹைட்டு வந்த பிறகு அந்த வைக்கோல் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு திருப்பி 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 நல்லா சொயிட்டு சொயிட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இன்னொரு பங்கு விதையை போடுவாங்க. அதுவும் 10 சென்டிமீட்டர் ஹைட்டுக்கு வரும். ஆரம்பத்தில் போடும்போது மட்டும் 5 சென்டிமீட்ரு, அதன் பிறகு வர எல்லா லேயரும் 10 சென்டிமீட்ரு. கடைசியில் முடிக்கும் போது அதே போல் 5 சென்டிமீட்டர் வரும். 9 லேயர் வைக்க வரும், 8 லேயர் விதை வரும். இப்போ 8வது லேயர் வைக்க போடுறாங்க. இப்போ இது மேலேயும் விதை போடுவாங்க. இப்போ 9வது லேயரே விதை போடுவாங்க. அது ஒரு 5 சென்டிமீட்டர் தான் வரும். அதாவது ஆரம்பிக்கும் போது 5 சென்டிமீட்டர், முடிக்கும் போது 5 சென்டிமீட்டர். நடுவில் இருக்கிற 6 லேயருமே 7 லேயருமும் 10 10 சென்டிமீட்டர் வரும். மொத்தம் 9 லேயர் வைக்கோல், 8 லேயர் விதை. இது ஒரு முழு பெட்டு தயார் பண்ண பிறகு, முடித்த பிறகு வாய்ப்பொருத்தம் ஃபுல்லாக ஒன்று சேர்த்து நல்லா முறுக்கி ரப்பர் பேண்டு போட்டு விட்டுருவாங்க. அதன் பிறகு அதில் ஹோல்ஸ் போடுவாங்க. ஹோல்ஸ் போடுறத பார்க்கலாம். இரும்பு கம்பியால் போடக்கூடாது. மூங்கில் குச்சி அப்படியே வேப்பங்குச்சி அது மாதிரி ஊசி மாதிரி சீவிட்டு அதால் போடணும். ஒரு லைனுக்கு 3 ஹோல்ஸ் வீதம் 4 லைன் போடுவாங்க. மொத்தம் 12 ஹோல்ஸ் வரும். இது இந்த ஹோல்ஸ் எதுக்கு போகிறதுக்கானாக்கா இதன் வழியாக தான் காற்று உள்ளே போகணும். காற்று உள்ளே போயிட்டு உள்ளே இருக்கிற விதையில் இருக்கிற அந்த உயிர் பூசணம் வந்து உயிர் தான். அது வளர்கிறதுக்கு தேவையான ஆக்சிஜன் வேணும் அதுக்கு.